மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய திருக்கரத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் விருது பெற்றது குறித்து நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தனிப்பட்ட முறையிலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் பெருந்தலைவர் காமராஜ் விருதை பெறுவதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. காமராஜருடைய தொண்டராக பணி தொடங்கி அவர் பொறுப்பேற்ற தமிழக காங்கிரஸ் தலைவர் பொறுப்பும் ஏற்று தமிழகத்தில் காங்கிரஸ் இயக்கம் வலுப்பெறவும், காங்கிரஸ் இயக்கத்தின் வழியாக நாடாளுமன்ற மேலவை, நாடாளுமன்ற மக்களவை ஆகியவற்றில் பணியாற்ற வழிவகுத்து தந்த அன்னை இந்திரா காந்தி தொடங்கி தலைவர் ராஜீவ்காந்தி, தலைவர் நரசிம்மராவ், அன்னை சோனியா காந்தி, அருமை சகோதரர் ராகுல் காந்தி மற்றும் காங்கிரசின் அனைத்து தலைவர்களுடைய பெரும் முயற்சியும் ஒத்துழைப்போடு தமிழகத்தின் நலனுக்காக தலைவர் காமராஜர் வழியில் பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நாம் துணை நின்றிருக்கிறோம். தமிழகத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியோடு தலைவர் கலைஞருடைய தலைமையிலான ஆட்சி இருந்தபோது அவரால் நியமிக்கப்பட்ட ஐவர் குழு மூலமாக தமிழ்நாட்டுக்கு 2000 2009 ஆண்டுகளில் எண்ணற்ற நலத்திட்டங்களை தமிழகம் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறேன். சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சேலத்திற்கு உருக்காலை, சேலத்திற்கு அகல ரயில் பாதை, இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நாடாளுமன்ற தருமபுரி உறுப்பினராக பணியாற்றிய போது 91, 96 ஆண்டுகளில் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கிற வாய்ப்பு கிடைத்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு நெய்வேலி பழுப்பிற்கு இரண்டாவது சுரங்கம் 15,000 கோடியில் உருவாவதற்கு அதற்கு பணியாற்றியிருக்கிறேன். தமிழ்நாட்டில் தலைவர் காமராஜ் சென்ற பாதையில் காங்கிரஸ் தலைவராகவும் காங்கிரஸ் தொண்டராகவும் நாடு முழுவதும் நடந்து வந்திருக்கிறேன். அவர் ஆற்றிய பணியை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறேன். தலைவர் காமராஜருடைய வழியில் பல்வேறு நலத்திட்டங்களை சேலம் நாடாளுமன்றத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெறுவதற்கு கூட்டணி தலைவர்களோடு சேலம் உருக்காலை திட்டம் விரிவாக்கம், சேலம் ரயில்வே கோட்டம், சேலம் மருத்துவமனை, இன்னும் தமிழகத்திற்கு தேவையான பல்வேறு நிலைகளில் தமிழக அரசோடு இணைந்து மத்திய அரசின் வழியில் அனைத்து நலத்திட்டங்களையும் பெறுவதற்கு இந்த பொறுப்புகள் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறது. தலைவர் காமராஜ் வழி நடப்போம், தலைவர் காமராஜ் வழியில் தொடர்வோம் என்ற என்னுடைய நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்காக, இந்திய மக்களுக்காக என்றென்றும் பாடுபடுகிற அந்த வரலாற்று தலைவர் நினைவாக தமிழகம் போதையில்லா பூமியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம். தமிழகத்தில், இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கான ஒதுக்கீடுகள், இடஒதுக்கீடு மற்றும் நலத்திட்டங்கள் என்ற மகத்தான திட்டத்தை நிறைவேற்றுவதில் எனக்கு பங்கு உண்டு. 27 விழுக்காடு மக்கள் தொகை அடிப்படையில் பின்தங்கிய மக்களுக்காக நான் அமைச்சராக இருந்தபோது மண்டல் கமிஷன் அறிக்கையை நிறைவேற்றியதில் எனக்கு பெரும்பங்குண்டு. தலைவர் நரசிம்மராவ் அவர்களுக்கு நன்றி. தலைவர் காமராஜர் வழியில் தொடர்ந்து பாடுபடுகிற என்னை போன்றவர்கள் பொது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடைவதற்கு காங்கிரஸ் கட்சியும் என்னுடைய தலைமையும் வழிவகுத்தன. நான் அமைச்சராக இருந்த காலத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய அனைத்து நூல்களையும் முதலில் தமிழிலும் அதை தொடர்ந்து இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்த்து இந்திய மக்களுக்கு வழங்கிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதற்காக நான் என்றும் பெருமைப்படுகிறேன். இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்களால் தமிழக அரசின் சார்பில் வழங்கப்பட்டுள்ள இந்த விருது தனிப்பட்ட தங்கபாலுவுக்கு அல்ல, கோடானகோடி இந்திய தேசிய காங்கிரஸ் தொண்டர்களுக்கு கிடைத்த வரமாக நான் பார்க்கிறேன். தலைவர் காமராஜர் வழி நடப்போம், அவர் வழியில் பயணித்து தமிழகத்தை முன்னேற்றுவோம், இந்தியாவை முன்னேற்றுவோம். நன்றி. வணக்கம் சார். மீண்டும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள்.